தமிழகத்தை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்ல தமிழகத்தின் துணை முதல்வராக பதவியேற்றிருக்கும் எங்கள் சின்னவரையும் சிறுபான்மையின நலத்துறை அமைச்சராக பதவியேற்றுள்ள எங்கள் மாவட்ட கழக செயலாளர் சாமு நாசர் அவர்களையும் வாழ்த்தி மகிழும் காஞ்சனா சுதாகர், பொதுக்குழு உறுப்பினர், பூந்தமல்லி நகர்மன்ற தலைவர், திருவள்ளூர் மத்திய மாவட்ட திமுக.
செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சர் பதவி ஏன் வழங்க வேண்டும் என விஜய பிரபாகரன் கேள்வி எழுப்பியுள்ளார். தேனி மாவட்ட தேமுதிக சார்பில் தேமுதிக நிறுவன தலைவர் மறைந்த விஜயகாந்தின் பிறந்தநாள் 20ஆம் ஆண்டு தேமுதிக தொடக்க விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. பெரியகுளம் வடகரையில் உள்ள அரண்மனை தெருவில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன் பங்கேற்று நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து வெளியே வந்ததும் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி ஏன் வழங்க வேண்டும் என கேள்வி எழுப்பினார். மேலும் மது ஒழிப்பு மாநாடு நடத்தும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தமிழ்நாட்டில் உடனடியாக மது ஒழிப்பை அமல்படுத்த வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலினிடம் ஏன் வலியுறுத்தவில்லை என விஜய பிரபாகரன் கேள்வி எழுப்பினார்.
இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர் வந்து ஜெயில இருந்தது 1.5 வருஷம் தள்ளி வெளியே வர்றாரு. அவருக்கு எதுக்கு வந்து அமைச்சர் பதவி மீண்டும் தராங்க? இன்னைக்கு நான் வந்தேன் போறேன்னு பேசுறேன், இது என்னப்பா மீண்டும் அவங்க தான் ஓட்டு போட்டா இத்தனை 60 வருஷம் அவங்க ஆண்டுட்டு இருக்காங்க. கேப்டன் கட்சியா இருந்து மக்களாக எல்லாருமே இன்னைக்கு கேப்டன் இல்லாத ஐயோ கேப்டன் இருந்திருந்தா நல்லா இருக்கும், கேப்டன் இருந்திருந்தா நல்லா இருக்கும். இன்னைக்கு அவர் தான் சிஎம் சொல்றாங்க. கேப்டன் இருந்தப்ப எங்க போனா மக்கள் எங்க போனாங்க? அன்னைக்கு ஓட்டு போடாம அன்னைக்கு மீடியாக்கள் வந்து கேப்டனை சித்தரிச்சு கிண்டலும் கேலியுமா பேசி அவரை வேற மாதிரி இது பண்ணி கூட நண்பர்களை துரோகியாக்கி சுயநலமை குத்தி எல்லாம் பண்ணி கேப்டனை கெட்ட பேராக்கி அவர் ஒதுக்கி வச்சுட்டு இன்னைக்கு கேப்டன் இல்லாதவனே கேப்டன் நல்லவர். தேவையில்லாம எங்க அந்நியார் மேல பலி சுமத்துறது. வந்து லாபம் பார்த்து பணம் பார்த்து பதவி பார்த்தவங்க வந்தாங்க போயிட்டாங்க. கூட இருக்க துரோகத்தை எல்லாரும் பார்த்துறீங்க. ஆனா இப்போ இருக்க கூட இருக்க விசுவாசத்தை நீங்க பாக்குறீங்க. இதோ இங்க இருக்காங்க பாருங்க, எல்லாம் கூட இருக்க விசுவாசம். இந்த விசுவாசத்துக்கு மேல் நீங்க பாப்பீங்க. இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலயும் இதே பிரச்சனைகள் தான்.